Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கான நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என் செல்லமே. வழி தெரியாமல் தவிர்த்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்ற விடை தெரியாமல் வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு நல்லதொரு தெளிவை தரும் கடன். ஆம் செல்லமே, கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலும் நிச்சயமாக வரும் வாரத்தில் உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகிறார்கள். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளத்தானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை காணப் போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காம் விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்போது உனக்கு சரியான நபர் நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகிறாய். அதற்கு இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு என் செல்லமே. நீ கேட்காமலே உனக்கு உதவிகள் தானாக வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நல்லதொரு தீர்வு கிடைக்கும் என் செல்லமே. அந்த சமயத்தில் உனக்கு சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகள் வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தாய். அதை மன்னித்து விட்டேன். ஆம் செல்லமே, உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதை நீ நினைத்து நீ வாழ்வை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து நடுநிலைமையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாதது என்று பயந்து விடாதே. நிச்சயமாக உன்னால் முடியும். நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கஷ்டமாக இருந்தாலும் பயணிக்கத்தானே வேண்டும். என் செல்லமே, என்னை தேடி வந்த பாதை உனக்கு எப்பொழுதும் கடினமாக இருந்ததே இல்லை. நான் சொல்வது உண்மைதானே? அதே நேரத்தில் உன் வாழ்வில் தடைகள் எது வந்தாலும் துணிந்து செயலாற்று. எதை கண்டும் பயந்து விடக்கூடாது. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளேயே உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு, போராடு, போராடிக் கொண்டே இரு. எதையும் நினைத்து மனதை மட்டும் குழப்பிக் கொள்ளாதே.
உன் மனம் தூய்மையாக இருந்தால் தான் எதையும் சாதாரணமாக இலகுவாக வெல்ல முடியும் உன்னால். இந்த சாய்பாபாவின் அருளால் என் வாழ்வில் அனைத்தையும் வெல்ல முடியும் என்று நிச்சயமாக பதிவிடு என் செல்லமே. உன்னால் முடியும். இதுவும் கடந்து போகும் என் செல்லமே. மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என் செல்லமே? நடக்கும் நன்மைகள் அனைத்தையும் நீ அனுபவிக்கப் போகிறாய். இவற்றை அனுபவிக்கும் போது எதிர்மறை எண்ணம் சிறிதும் வராமல் மட்டும் பார்த்துக்கொள். எல்லாம் என் சாயப்பா செயல் என நிச்சயமாக அந்த தருணத்தில் எண்ண வேண்டும். உன் வாழ்க்கையை உன் சாயப்பா நீயே பார்த்துக்கொள் என்று நீ விட்டுவிட்டதால் உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. உடல் ஆரோக்கியத்தை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? மகிழ்ச்சியாக இருக்க அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். ஆம் செல்லமே, நான் உன்னிடத்தில் இல்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உன்னுடன் உனக்குள்ளேயே இருக்கின்றேன். ஒரு நிமிடம் கண்மூடி என்னை நினைத்தால் போதும். நான் சொல்வதை கேட்பாய்தானே? கண்ணை மூடிவிட்டாயா என் செல்லமே? ம், ஏதோ ஒரு ரூபத்தில் உன் முன் நான் தோன்றுவேன். இதை நீ விரைவில் உனக்குள் இருந்து உன் தேவைகளை பற்றி தெரிந்து சரியான நேரத்தில் உன்னிடம் கிடைக்கும்படி செய்வேன். என்னை முழுமையாக நம்பு என் செல்லமே. சாயப்பா, நான் இனி என்ன செய்யப் போகிறேன்? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும்? நான் என்ன தவறு இழைத்தேன் என்று என்னிடத்தில் கலங்குகிறாய், அழுது புலம்புகிறாய், சாயி சாயி என்று. கலங்காதே என் செல்லமே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதானே உலகத்தின் நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நல்லதொரு பலன்களை ஒவ்வொன்றாக நிச்சயமாக கிடைக்கும்படி உனக்கு நான் அருள் பாலிப்பேன். அந்த சமயத்தில் உன் வாழ்க்கை அழகாக மாறும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சாயப்பா, என்னுடைய பொருள் எல்லாம் நஷ்டம் ஏற்படுகிறது. எதை எடுத்தாலும் அதில் ஒரு சிக்கல், நஷ்டம் என புலம்பு கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, உனக்கு ஏற்பட்ட நஷ்டம் உடல் அளவில் இல்லாமல் பொருள் அளவில் ஏற்படுகிறது என மகிழ்ச்சியாக இருந்து கொள். சிலவற்றை தெரிந்து கொள்ள ஆசைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என அமைதி காத்துக்கொள். நடப்பவை அனைத்திற்கும் காரணம் என்று ஒன்று உள்ளது. சமயம் வரும்போது உனக்கு நிச்சயமாக புரியும். அதே போலத்தான் எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்துவிடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் இந்த சாய்பாபாவின் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் சொல்லிக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். சில நேரம் அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை பார்க்கிறேன். என் செல்லமே, நேர்மறை எண்ணத்தை உனக்கு நன்மை பயம் பய பயக்கும். காலங்கள் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், உன்னுடைய கனவு கரைந்து போனாலும், உன் உறவுகள் உன்னை உதறிச் சென்றாலும் நீ உனக்காக நிற்க வேண்டும். உன் லட்சிய கனவுகளை துரத்தி பிடித்து வெற்றி அடைய வேண்டும். உன் மனதால் வழி ஒன்று ஒதுக்கி விடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். எழுந்து ஓடு, உன் பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதை கண்டும் துவண்டு விடாதே, அஞ்சாதே, பயப்படாதே. ஆம் செல்லமே. ஆகவே நீ எப்பொழுதும் புன்னகை பூத்த முகமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. அதுதான் எனக்கு மிகவும் பிடிக்கும். வாடிய முகத்துடன் இருக்காதே என் செல்லமே. உன் மனம் மகிழும் ஒரு நல்ல செயல் கூடிய விரைவில் நாளை காலை பொழுதில் உன்னிடத்தில் வந்து சேரும். நிம்மதியாக நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. சற்று பொறுமையாக இரு. இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் என் செல்ல. ஆகவே உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் மற்றும் என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டம்தான் இருக்கிறது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். உன்னையும் உன் குடும்பத்தோடு உன் உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான் அது. நாளைய பொழுது நல்ல திட்டமாகத்தான் உன்னிடத்தில் வந்து செயல்படும். அந்த திட்டங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, என்னை நம்பியிருக்கும் அன்பு குழந்தை. என்னை நம்பினோரை இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பா இருக்கிறேன் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.